லட்சுமியை வணங்கினால் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்று பெரியோர்கள் எல்லாம் கூறியிருப்பார்கள். உண்மையில் லட்சுமி என்பது கடவுளா என்றால் இல்லை, அது ஒரு தத்துவ கதை என்கின்றார் வள்ளலார். தேவர்கள் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து லட்சுமி தேவி தோன்றினார் என்று புராணங்கள் சொல்கின்றது. திருப்பாற்கடல் கடைந்து அமுதபானம் தேவர்கள் செய்யும் பொருட்டு விஷத்தை ருத்திரர் உட்கொண்டார் என்பதற்கு பொருள் என்னவென்றால், திருப்பாற்கடல் என்பது தேங்காய், அமுதம் என்பது அதன் ஜலம். தேங்காயின் பாலிலுள்ள எண்ணெயே விஷம். மேற்படி எண்ணெயாகிய விஷத்தை போக்குவது முப்பூவாகிய ருத்திரன். ஆதலால் தேங்காய் பாலிலுள்ள விஷமாகிய எண்ணெயை முப்பூவால் போக்குவது ருத்திரன் விஷம் சாப்பிட்டது என்பது பொருள். லட்சுமி தத்துவம் என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? உண்மை கடவுள் தான் எல்லாம் வல்ல தனி தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.